வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
ஒரு பரபரப்போட தான் இந்த வாரம் தொடங்கி இருக்குங்க. திங்கள் கிழமையை குறிப்பா ஆளுங்கட்சிக்குள்ளார திகி திகின்னு பல்வேறு பஞ்சாயத்துகளும் நெருக்கடிகளும் எரிந்து கொண்டு இருக்குங்க. புரிஞ்சிருப்பீங்க. அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காங்க பொன்முடி, செந்தில் பாலாஜி. ஏன் அவங்க விடுவிக்கப்பட்டாங்க? மிக முக்கியமா ஃபர்ஸ்ட் வந்து ஓகே சொல்லாத பொன்முடி, வார்னிங் கொடுத்த mk stalin, அதை எதிர்பார்க்காத பொன்முடி அப்படின்னு நிறைய சமாச்சாரங்கள்லாம் உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க. அதே நேரத்துல பொன்முடியை பார்த்த மாதிரி தான் செந்தில் பாலாஜியை பார்க்கறாங்களா? இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள்லாம் ஹாப்பியா கொண்டாடி கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல இதை எப்படி சமாளிக்கிறது ஆளும் திமுக, இப்படி பல விஷயங்கள் ஓடுதுங்க. புதியவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? எப்படி அவங்க டிக் அடிக்கப்பட்டாங்க? எஸ்.எஸ் சிவசங்கர், இன்னொரு பக்கம் Mano Thangaraj, அவரும் மறுபடியும் உள்ள வந்திருக்காரு. பல பரபரப்புகள் ஆளுங்கட்சிக்குள்ளார. டெல்லியுடைய கணக்கென்ன, அதை இவங்க எப்படி எதிர்கொள்ள போறாங்க திமுக? இதன் தொடர்ச்சியாகவே நீயா நானா என்கிற வகையில ரோட் ஷோ ரேஸ் எல்லாம் நடந்திருக்குங்க. புரிஞ்சிருப்பீங்க. கோவையில விஜய் வெர்சஸ் udhayanidhi stalin ரெண்டு பேருடைய அரசியல் கணக்குகள் என்ன, அது ஒர்க் அவுட் ஆகுதா? இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கோபத்தில் சிஎம் குடும்பத்தினர், முரண்டு பிடித்த பொன்முடி, வார்னிங் கொடுத்த mk stalin. எப்படி பறிபோனது அமைச்சர் பதவி? யாகாவா ராயினும் நாக்காக்க காவாக்கள் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்னு நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் தெரிவிச்சிருக்காரு இல்லையா திருக்குறள்ல. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன அந்த 127வது திருக்குறள் இன்றைக்கும் பொருந்ததுங்க. அமைச்சரவையில் இருக்கக்கூடிய வேற யாரு, சீனியரான பேராசிரியராகலாம் பணியாற்றிய திரு பொன்முடி அவருக்கு பொருந்தி இருக்குங்க. வாயை அடக்கணுங்க, வாயாலத்தான் பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு உதாரணமா, லேட்டஸ்ட் உதாரணமா மாறி இருக்காரு திரு பொன்முடி. அதாவது அவருடைய அடுக்கடுக்கான அந்த அளவுக்கு சர்ச்சை பேச்சுகள், பெண்களுடைய பேருந்து பயணத்தை ஓசி பயணம்னு சொன்னதுல இருந்து இப்ப சைவம் வைணவம் பெண்கள் குறித்து ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில ஆபாச மொழியில, அதாவது அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே மோசமா இருந்தது. அந்த வீடியோ வெளியான உடனே எல்லா பக்கம் இருந்தும் எதிர்ப்புகள் வந்தது. அதன் தொடர்ச்சியாக நீதிமன்றமும் கூட்டு வைக்க அதற்கு அடுத்து தான் ராஜினாமா செய்யுங்க அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட இருந்து உத்தரவும் பறந்திருக்குங்க அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். சரி, ஏன் இவ்வளவு லேட்டா பொன்முடி தரப்பு ராஜினாமா பண்ணாங்க? முதல்ல பொன்முடி இப்படி பேசின உடனே எதிர்ப்புகள் வந்தது. குறிப்பா திமுகவுல இருந்தே வந்தது. நாடாளுமன்ற குழு தலைவரான திருமதி கனிமொழி, நாடாளுமன்ற உறுப்பினர், அவங்க இப்படி பேசுவது தவறு அப்படின்னு கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் முதலமைச்சரும் கட்சி பதவி துணை பொதுச் செயலாளர் அந்த பதவியிலிருந்தும் இவரை பொன்முடிய நீக்கினாரு. அடுத்து பொன்முடியை தவற உணர்ந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வாரு அப்படின்னு முதலமைச்சர் எதிர்பார்த்தாரு. ஆனா அப்படி எந்த சமிக்கைகளும் சிக்னலும் வரல. இது முதலமைச்சரை இன்னும் கோவப்பட வைத்தது. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள்லாம் வரிசை கட்டி நின்னது, ஏன் அமைச்சர் பதவியிலிருந்து அவரை நீக்கல அப்படின்னு. இந்த நிலையில தான் முதலமைச்சருடைய குடும்பத்துக்குள்ளார இருந்தும் எதிர்ப்பு குரல்கள் வந்தது. இப்படி பெண்கள் குறித்து அவர் பேசியிருக்காரு, அப்ப அனைத்து தளங்களிலும் இருக்கக்கூடிய எல்லா பெண்கள் மீதும் ஒரு அமைச்சருடைய பார்வை இவ்வளவு மோசமானதாகத்தான் இருக்குமா? தான் தவற இந்நேரம் அவர் உணர்ந்திருக்கணும் இல்லையா? அப்படி அவருக்கு அந்த பதவி விருப்பம் இருக்கா, ஆசை இருக்கா அப்படின்னு அங்கிருந்தும் எதிர்ப்புகள் வந்தது. அதே நேரத்துல நீதிமன்றத்தில இருந்தும் ஏன் அவர் மீது வழக்கு பதிவு செய்யல, ஆக்ஷன் ஏன் எடுக்கல அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள் வர குட்டு வைக்க அட்லாஸ்ட் முதலமைச்சரும் அந்த முடிவுக்கு வந்தாரு. அதே நேரத்துல முதலமைச்சர் கிட்ட பொன்முடி தரப்பு எப்படியாவது சமாதானம் செஞ்சிடணும் அப்படின்னு முயற்சி செஞ்சாங்க. அதற்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்கல முதலமைச்சர் திரு mkstalin. முதல்ல அவர் ராஜினாமா செய்யட்டுங்க, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு தகவல் அனுப்ப, ராஜினாமா செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னு பொன்முடி தரப்புல இருந்தும் தகவல்கள் போனது. ஏன்னா அவங்களுடைய இணையர், அவங்களுடைய உடல்நிலை, மருத்துவ சிகிச்சை உள்ளிட்ட சில விஷயங்கள், அப்புறம் ஏற்கனவே கட்சி பதவியிலிருந்து நீக்கியாச்சு, இப்ப அமைச்சர் பதவியும் போனா தேர்தல் நெருங்குற நேரத்துல அது தன்னுடைய மரியாதைக்கும் குறைவா இருக்கும், மக்களை எதிர்கொள்றதுலயும் பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு பொன்முடி தரப்புல இருந்து சில விஷயங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனா நானா பதவியை பறிச்சா அது உங்களுக்கு ரொம்ப மரியாதை குறைவா மாறிடும், அதனால கௌரவமா அவரே வந்து பதவியிலிருந்து விலகுறான்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னும் அங்கிருந்து வார்னிங் கொடுக்கப்பட, அதன் தொடர்ச்சியாகத்தான் ஞாயிற்றுக்கிழமை 27ஆம் தேதி ஏப்ரல் இவரு ராஜினாமா பண்றேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க விழுப்புரம் மாவட்டத்து சில சீனியர் உடன்பிறப்புகள். அணு அணுவாக செதுக்கிய கோட்டை சல்லி சல்லியாக நொறுக்கிய பொன்முடி, ஆக்ஷனில் இறங்கிய mkstalin. இந்த பிரச்சனை தொடங்கினதுல இருந்து திரு பொன்முடி மீது முகம் கொடுத்து கூட பார்க்கல முதலமைச்சர் திரு mkstalin. ஏன் இவ்வளவு கோபம் அப்படின்னா, இந்த ஆட்சி இந்து விரோத ஆட்சி அப்படின்னு கங்கணம் கட்டிக்கொண்டு திமுக ஆட்சிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அடுத்தடுத்து எப்ப பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க ஒன்றியத்துல ஆளுகின்ற பாஜக. இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, முக்கியமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு திமுகவுக்கு எதிராக அதிமுகவும் களமாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவங்களுக்கெல்லாம் அவல் பண்ற மாதிரி நீங்களே வாய்ப்பை ஏற்படுத்தி தரலாமா? இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக எவ்வளோ நல்ல விஷயங்கள் இந்துக்களுக்காக செஞ்சிட்டு இருக்கோம். முருகன் மாநாடு முன்னெடுத்திருக்கோம், 1000 கோயில்களுக்கு மேல குடமுழுக்கு செஞ்சிருக்கோம், பல்வேறு கோயில்களுடைய சொத்துக்களை மீட்டிருக்கோம். இப்படி நம்ம மேல வைக்கின்ற விமர்சனங்கள் எல்லாவற்றுக்குமே பதிலடி கொடுக்கிற வகையில ஆன்மீகத்துக்காகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அப்படின்னு அவ்வளோ பாடுபட்டிருக்கோம். இன்னொரு பக்கம் பெண்களுக்கான எவ்வளவோ நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். அதனால தான் பெண்களுடைய ஆதரவும் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. அந்த அளவுக்கு அணு அணுவா திமுகவை செதுக்கி இந்த கோட்டையை கட்டி எழுப்புனா 2 நிமிஷ வீடியோவில் பெண்கள் குறித்து அருவருக்கத்தக்க வகையில பேசி சல்லி சல்லியா நொறுக்கிட்டாரு பொன்முடி. அப்புறம் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அவரை பார்க்கறது, எப்படி அவரை அமைச்சர் பதவியில வச்சிருக்கிறது, அதனால தான் அவரை பதவியிலிருந்து இறக்கியிருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர்கள். விடுவிக்கப்பட்ட senthil balaji ஆனாலும் கைவிடவில்லை, உதயநிதி கொடுத்த மெசேஜ். அமைச்சர் பதவியா ஜாமீனா, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, ஏப்ரல் 28ஆம் தேதிக்குள்ளார தெரிவிக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கெடு விதித்தது. அதற்கு முன்னதாகவே ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 27ஆம் தேதி மாலை நேரத்துல தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் திரு senthil balaji. இதுல திரு பொன்முடியை அணுகுன மாதிரி திமுக தலைமை திரு செந்தில் பாலாஜியை அணுகவில்லை. எப்படின்னா, ஏற்கனவே கோவையில அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய அந்த விழாவை துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin அவரை வச்சு முன்னெடுக்கிறதுக்கு senthil balaji நேரம்லாம் வாங்கியிருந்தாரு, தேதி குறிக்கப்பட்டிருந்தது. ஆனா 2 முறை அது தள்ளி போனது. ஏப்ரல் தொடக்கத்துல கூட மறுபடியும் அவர் வரதா இருந்தது udhayanidhi stalin. ஆனா சட்டமன்ற கூட்டத்தொடர் காரணம் சொல்லி அவரு விழாவில் பங்கேற்கல. இந்த நிலையில தான் ஏப்ரல் 28ஆம் தேதிக்கு ஒரு நாள் முன்னாடி 27ஆம் தேதி கோவையில அந்த அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய விழாவில் பங்கெடுத்தார் துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin. அமைச்சராக திரு senthil balaji பங்கேற்ற விழாவாகவும் இருந்தது. அது முடிஞ்ச பிறகுதான் அந்த பதவியிலிருந்தும் அவர் ராஜினாமா செஞ்சாரு. சோ இதன் மூலமாக நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டு அந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கோம். அதே நேரத்துல சட்ட ரீதியாக இந்த வழக்கை எதிர்கொள்ள தயாரா இருக்கும் அப்படிங்கிறதையும் உணர்த்தி இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோவைக்கு senthil balaji தான் என்பதை மறுபடியும் ஆணித்தரமாக பதிவு செஞ்சிருக்காங்க. எங்களுடைய தளபதியாக கோவையை இந்த மேற்கு மண்டலத்தை senthil balaji கவனிப்பார் அப்படின்னு udhayanidhi stalin துணை முதலமைச்சராக அவரே அங்க வந்து அதை உறுதி செஞ்சிருக்காரு. முழுமையாக மேற்கு மண்டலத்தை திமுக கோட்டையாக உள்ளாட்சி தேர்தலில் மாத்தின மாதிரி திமுக கோட்டையாக மாற்ற முடியும். அதுதான் அவருக்கு இந்த நேரத்திலும் ஒரு பக்கம் அமைச்சர் பதவியை எடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் புதிய ஒரு பாசிட்டிவ் அசைன்மெண்டாகவும் இதை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க திமுகவுடைய மேற்கு மண்டலத்து சீனியர் உடன்பிறப்புகள். வெளியேறிய பொன்முடி, senthil balaji, உள்ளே வந்த ஈரோடு முத்துசாமி, ராஜகண்ணப்பன், சாசி சிவசங்கர், Mano Thangaraj. ஆளாளுக்கு ஒரு கணக்கு. திரு senthil balaji அவர் வசம் இருந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை, வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கின்ற திரு ஈரோடு முத்துசாமி அவருக்கு கூடுதலாக ஒதுக்கப்பட்டிருக்குங்க. போன முறை senthil balaji சிறைக்கு போன நேரத்திலும் அந்த துறை மதுவிலக்கு துறை இவருக்கு ஈரோடு முத்துசாமிக்கு தான் ஒதுக்கப்பட்டிருந்தது. அப்ப அவரு சிறப்பாக செயல்பட்டிருந்தார். என்னெல்லாம் senthil balaji இருந்தப்ப நடந்ததோ அவை எல்லாமே அச்சு பிசகாம அப்படியே நடந்தது. ஸோ புதிதாக ஒருத்தர் கையில கொடுக்காம மறுபடியும் அந்த துறை ஈரோடு முத்துசாமி அவர் கைக்கே போனது ஒண்ணு. இரண்டாவது, மேற்கு மண்டலத்துல பிரதிநிதித்துவம் குறையக்கூடாது. மூன்றாவதும் அதே கணக்கு தான், வெள்ளாள கவுண்டர் சமுதாய பிரதிநிதித்துவம். அதற்கடுத்து மதுவிலக்கு துறை மூலமாக வரக்கூடிய அந்த இனிப்பு மூட்டைகளை தனக்குன்னு அவர் பங்கு போடாம எடுத்துக்காம அப்படியே அங்க தலைமைக்கும் அனுப்பி வைத்திருப்பது. ஸோ இந்த அளவுக்கு சரியா செயல்படுறவரை எப்படி விட்டுற முடியும்? அதனால தான் மறுபடியும் அவர் கைக்கு அந்த துறை போனது அப்படிங்கிறாங்க மேற்கு மண்டலத்து உடன்பிறப்புகள். இன்னொரு பக்கம் திரு சாசி சிவசங்கர், எஸ்.எஸ். சிவசங்கர், போக்குவரத்து துறை அமைச்சர், அவர் கைக்கு கூடுதலாக senthil balaji அவர் வகித்த மின்சாரத்துறை கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுவும் ஒரு வகையில வடக்கு மண்டலத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் அதை கொடுக்கணும். இரண்டாவது, வன்னியர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம், அவங்களுக்கான கூடுதல் முக்கியத்துவத்தையும் இதுல கொடுக்கிறது. இன்னொரு பக்கம் பாமக அங்க வலுவா இருக்கு, பாமகவுடைய எதிர்ப்புகளையும் சரி கட்டணும், வன்னியர் சமூகத்துடைய வாக்குகளையும் கவர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அரசியலும் இருக்கு. அதற்கடுத்து இந்த வட்டாரத்தை சார்ந்த விழுப்புரம் திரு பொன்முடி அவருடைய பதவி போயிருக்கு இல்லையா, அமைச்சர் பதவி. அதே நேரத்துல இந்த வட்டாரத்தை சேர்ந்தவருக்கு மறுபடியும் நாங்க கூடுதல் பொறுப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு இதன் மூலமாக தெரியப்படுத்தியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாகவே ஒரு முக்கியமான கணக்கு, வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல யங்ஸ்டர்ஸோடைய வாக்குகள் முக்கியம். இளம் தலைமுறையினர் 2026 தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இளம் தலைமுறையினரோடவும் நெருக்கமான தொடர்பு செல்வாக்கோடு இருக்கக்கூடியவருக்கு இந்த கூடுதலாக இந்த மின்சாரத்துறையை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு வட மாவட்டத்து பிரதிநிதித்துவம். அந்த வகையிலையும் சாசி சிவசங்கர் டிக்கடிக்கப்பட்டார். அடுத்து மின்சாரத்துறை, இது கோடை காலம் வேற, மின்சார தேவை ரொம்பவே இருக்கும், இதை திறம்பட கையாளக்கூடிய ஒருவர் வேணும். அப்ப ஏற்கனவே முதலமைச்சருடைய குட் புக்ல இடம் பிடிச்ச சாசி சிவசங்கர் அவரை டிக் அடிச்சாங்க. இதுல இன்னொன்னு குறிப்பிடணும்னா, போக்குவரத்து துறை அமைச்சராக கடந்த சில ஆண்டுகளாக அவர் சிறப்பாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பெரிய அளவுல சர்ச்சைகள் வரல. போக்குவரத்து தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள், அவங்களுடைய போராட்டங்கள்லாம் இருக்கு. எந்த இடத்திலும் ரொம்ப கராராகவும் நடந்துக்காம அதே நேரத்துல அரசாங்கத்துடைய சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த நெளிவு சுழிவோடு அதை டிராவல் பண்ணாரு. இதெல்லாம் முதலமைச்சருக்கு பிடிச்சதாக மாறியதுங்க. அப்புறம் கொள்கை ரீதியாகவும் ஸ்ட்ராங்கான பர்சன், பாஜக எதிர்ப்புல ஏற்கனவே நீட் விவகாரத்திலிருந்து எல்லாவற்றிலுமே தீவிரமாக களமாடியவர். அப்படிப்பட்ட ஒரு கேடருக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணும், அவருக்கு ஒரு பரிசாக இருக்கணும் அப்படின்னு தான் மின்சாரத்துறை திரு சாசி சிவசங்கர் அவர் கையில் ஒப்படைக்கப்பட்டது அப்படின்னும் இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சீனியர் உடன்பிறப்புகள். அப்புறம் திரு ராஜகண்ணப்பன் சீனியர் அமைச்சர், அவருக்கு ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிப்படி கூடுதலாக ஒரு துறையும் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்குங்க. யாதவர் சமூகத்தை சார்ந்தவர், அவர்களுக்கான அந்த பிரதிநிதித்துவம் சவுத்துல இன்னும் தீவிரமாக செயல்படுவாரு அப்படின்னும் கணக்கு போட்டு தான் அவரை ஹாப்பி ஆக்கியிருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் பகிர்ந்துக்கிறவங்க திரு Mano Thangaraj எப்படி வந்தாருன்னா அதற்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கு அப்படின்னு லீடு எடுக்கிறாங்க. BJP Vijay இரட்டை டார்கெட், 2 சிபாரிசுகள், அமைச்சரவைக்குள் மீண்டும் வந்த Mano Thangaraj. முன்பு அமைச்சரவையிலிருந்து விலக்கப்பட்ட திரு Mano Thangaraj இப்ப மீண்டும் அமைச்சரவைக்குள்ளார அந்த புதிய பட்டியல எப்படி இடம் பிடிச்சார்? 2 முக்கியமான காரணங்கள். ஒன்னு, பாஜக. கன்னியாகுமரி உள்ளிட்ட சவுத்துல பாஜக வலுவாக இருக்காங்க. இப்ப கூடுதலாக அதிமுகவோடும் கூட்டணி உறுதியாகி இருக்கு. அவர்களை திறம்பட எதிர்கொள்ள வேண்டும். ஏற்கனவே மோடியிடம் 108 கேள்விகள் அப்படின்னு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருக்கு எதிராக, அதாவது பாஜக அரசாங்கத்துடைய தவறுகளை சுட்டிக்காட்டி ஒரு புத்தகத்தையே வெளியிட்டாரு திரு Mano Thangaraj. அப்புறம் டிஜிட்டல் தளத்துல, சமூக வலைத்தளங்கள்ல, அப்புறம் எல்லா தளங்களிலும் அட்டாக் BJP ல ரொம்ப உறுதியா இருந்தாரு. ஆணித்தரமாக புள்ளி விவரங்களை அடுக்கக்கூடியவராகவும் இருந்தாரு. ஒரு வரியில சொல்லணும்னா கடுமையான மோடி எதிர்ப்பாளர். இதுதான் மனோ தங்கராஜுடைய இமேஜ், ஃபேஸ் எல்லாமே. இப்ப தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல வேகம் எடுத்திருக்கின்ற திரு விஜய் அவருடைய தாவேக்காங்க. மேற்கு மண்டலம் கோவையை முடிச்சுக்கிட்டு அடுத்து அவங்களுடைய கவனம் எல்லாமே தென் மண்டலத்தின் மீதும் இருக்கு. மிக முக்கியமா திரு விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த இளம் பட்டாளங்களுடைய ஆதரவு, அதற்கு அடுத்து சிறுபான்மையினருடைய வாக்குகள் அந்த பக்கம் ஸ்பிளிட் ஆகவும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக கிறித்துவ சமூக மக்களுடைய வாக்குகள் தென் மாவட்டங்கள்ல, குறிப்பா கன்னியாகுமரியில தீர்மானிக்கக்கூடிய வகையில கிறிஸ்துவ மக்களுடைய வாக்குகள் முக்கியமா இருக்கு. சோ then மாவட்டத்துல கிறிஸ்துவ சிறுபான்மையினருக்கு அமைச்சர் பதவி மீண்டும் கொடுக்கப்படுவதன் மூலமாக மொத்தமாக அவர்களுடைய ஆதரவை அறுவடை செய்து கொள்ளலாம் என்கிற ஒரு கணக்கும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம போன ஆண்டு இறுதியில டிசம்பர் மாதத்துல கிறிஸ்துவ ஃபாதர்கள், பிஷப்புகள் பலருமே முதலமைச்சர்கிட்ட மறுபடியும் Mano Thangaraj அவர்களை அமைச்சரவைக்குள்ளார கொண்டு வரணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. அதற்கு அடுத்தும் சென்னையிலையும் முதலமைச்சரை சந்தித்து அதே கோரிக்கையை முன் வச்சாங்க. இன்னொரு பக்கம் பொன்முடி மீது ஆக்ஷன் எடுக்கிறது ஓகே, அதே நேரத்துல மனோ தங்கராஜை ஏன் மறுபடியும் அமைச்சரவைக்குள்ளார கொண்டு வரல அப்படின்னு இந்து சமயத்துல இருந்தும் சிலரிடம் இருந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. ஏரியாவாசிகளும் சிலர் அதே கோரிக்கைகளை முன் வச்சாங்க. சோ இப்படியாக தென் மாவட்டத்திலிருந்து எழுந்திருக்கிற சில சிபாரிசு குரல்களும், அடுத்து தென் மாவட்டங்கள்ல பாஜக விஜய் பக்கம் போக இருக்கின்ற வாக்குகள், குறிப்பா சிறுபான்மையினருடைய வாக்குகளை, கிறிஸ்துவ மக்களுடைய வாக்குகளை தடுத்து நிறுத்தி திமுக பக்கமே வைத்திருக்கக்கூடிய வகையிலையும் திரு மனோ தங்கராஜுக்கு மறுபடியும் அமைச்சர் யோகம் அடிச்சிருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகளை போட்டு உடைக்கிறாங்க தென் மாவட்டத்து சீனியர் உடன்பிறப்புகள். நெருக்கடி தந்த பாஜக ஹாப்பியில் எடப்பாடி, சமாளிக்கும் மு.க. ஸ்டாலின். திரு பொன்முடி, திரு senthil balaji இரண்டு பேரும் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க, பதவியை இழந்திருக்காங்க. இது தங்களுக்கான வெற்றியாக கொண்டாட தொடங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் பாஜகவும் இன்னொரு பக்கம் அதிமுகவும். நீதிமன்றத்துடைய குரலுக்கு செவிசாய்க்கக்கூடிய வகையில முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவரும் அமைச்சரவையிலிருந்து இரண்டு பேரையும் விடுவிச்சிருக்காரு. ஒரு வகையில எதிர்கட்சிகளுடைய அழுத்தத்துக்கு அடிபணிந்தது போலதான் இந்த செயல். இதை தான் ஸ்கோரிங் பாயிண்டாக தங்களுக்கான ஸ்கோராகவும் பார்க்கறாங்க எதிர்கட்சிகள். இதன் மூலமாக குறிப்பா டெல்லி ஊழல் முறைகேடு இருக்கக்கூடிய ஆட்சி அப்படின்னு திரு செந்தில் பாலாஜியை மையமிட்டு அந்த விமர்சனங்களை இன்னும் தீவிரப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி அப்படின்னும் அதிமுகவும் திமுகவுக்கு எதிராக இன்னும் தீவிரமாகவும் களமாட தொடங்குறாங்க. போக போக ஒவ்வொரு அமைச்சராக டார்கெட் செய்து மக்களிடமிருந்து திமுகவை அப்புறப்படுத்துவோம் அப்படிங்கிறது தான் பாஜக குறிப்பா உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வகுத்து கொடுத்த அந்த வியூகமாகவும் இருக்கு. பாஜக அதிமுகவுடைய அடுத்த கட்ட வேலை திட்டமாகவும் இருக்கு. அதே நேரத்துல திமுகவை பொறுத்த வரைக்கும், குறிப்பா முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் இதற்கான பதிலடியாக ஆளுநர் திரு RN Ravi அவருடைய விவகாரத்தை கையில் எடுத்துக்கிறாரு. ஆளுநருக்கு எதிரான வழக்கில் உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் மூலம் மாநிலங்களுக்கு விடுதலையை பெற்று தந்துள்ளது நம்முடைய தமிழ்நாடு அப்படின்னு வழக்கறிஞர்களுக்கான அந்த பாராட்டு விழாவில் பேசியிருக்காரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். அதாவது நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளார வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா நாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்காகவும் சேர்த்து வேலை பார்க்கிறோம், அவர்களுக்கான விடுதலையை உறுதிப்படுத்தி இருக்கிறோம், எங்களுடைய கிரவுண்டு பெருசு, நாங்க உங்களெல்லாம் தாண்டி போயிட்டோம் அப்படின்னு நேரடியாக ஆல் இந்தியா அரசியல்ல BJPக்கு எதிரான ஒரு அரசியல் முகமாக திமுகவை முன்னிறுத்துகிறார். அதற்கு அடுத்துதான் மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு பரவலாகவே அமைச்சரவையில வாய்ப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த முறையும். மேலும் திரு பொன்முடி, திரு செந்தில் பாலாஜியுடைய துறைகளை புதியவர்களுக்கு பிரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் முதல்ல யோசிச்சது திமுக தலைமை. ஆனா தேர்தலுக்கு இன்னும் ஒரு 11 மாதங்களே இருக்கின்ற நிலையில புதியவர்களுக்கு கொடுத்து அவங்களால சிறப்பாக அதை செயல்பட முடியுமா? பல விஷயங்கள் அவங்களுக்கு புதுசா இருக்கலாம், அது மேலும் எதிர்கட்சிகளுக்கு தீனி போடுற மாதிரி அமைஞ்சிடக்கூடாது. அதனால களத்துல நல்ல அனுபவம் மிக்கவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்னு தான் திரு ஈரோடு முத்துசாமி, திரு சிவசங்கர், திரு ராஜ கண்ணப்பன், திரு Mano Thangaraj டிக்கடிக்கப்பட்டாங்க. இவர்கள் பாஜக எதிர்ப்பிலும் முன்னணி படையாக செயல்படுவாங்க அப்படின்னு கணக்கிட்டு தான் முதலமைச்சருடைய இந்த பதிலடி ஆக்ஷன்களும் இருந்தது அப்படிங்கிறாங்க அறிவாலயத்துல இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள். நீயா நானா கோவைக்கு ஸ்கெட்ச் போட்ட உதயநிதி வெர்சஸ் விஜய். பரந்தூர்ல முன்ன போராட்டத்துல ஈடுபட்டாரு, மக்களை நேரடியாக வந்து சந்திச்சாரு திரு விஜய். அதன் தொடர்ச்சியாக இப்ப சென்னை கடந்து கோவைக்கும் 2 நாள் விஜயம் செஞ்சிருக்காரு. 2 நாள் விசிட்டுங்க. பூத் முகவர்களுக்கான அந்த கூட்டம் மற்றும் கருத்தரங்கத்திலும் பங்கேற்றிருக்காரு திரு விஜய்ங்க. அங்க ஏன் போனாரு, அங்க என்ன அரசியல் கணக்கு என்பதை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த பழைய காணொலியை கொஞ்சம் சில செகண்ட்ஸ் பாருங்க. 234 தொகுதிகள்லயும் வலிமையான பூத் கமிட்டி, முழுமையான பூத் கமிட்டி. இரண்டாவதாக மண்டலத்துக்கு ஒரு மாநாடு அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல 4 திசைகள்ல 4 மண்டலம் அப்படின்னு வச்சுக்கிட்டா, மத்திய அப்படின்னு எடுத்துக்கிட்டா 5ன்னு வச்சுக்கலாம். மத்திய மாவட்டங்களை எடுத்துக்கிட்டா அதுல மத்திய மாவட்டத்துல பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை நடத்துவது. அதே நேரத்துல மீதி 4 இடங்கள்லயும் மாநாடு போன்ற பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை முன்னெடுப்பது. ஏன் மேற்கு மண்டலம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அங்க குறிப்பா கோவை போன்ற மாவட்டங்கள்ல தவெக கொஞ்சம் பலகீனமா தான் இருக்கு, இன்னும் ஆக்டிவாக செயல்படணும். சோ இப்படியான வீக் மாவட்டங்களையும் தேர்வு செய்து அங்கேயும் கூடுதலாக விஜய் அவரு கவனம் செலுத்த இருக்காரு. ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையில் எடுத்து ஒரு காணொலி வாயிலாகவோ இல்ல அறிக்கை வாயிலாகவோ அதிக அளவுல பேசுவது, அதன் மூலமாக வீக் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையும் பெற முடியும் அப்படின்னு சில ஆலோசனைகள் ஓடி இருக்குங்க. அன்பு நேயர்களே, பாத்தீங்க இல்லையா, கடந்த மார்ச் 22ஆம் தேதி விஜய் குறிவைக்கும் தொகுதி அப்படின்னு விரிவாகவே இந்த காணொலியை நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். அப்பவே அதிக அளவுல பலம் பெறாத மண்டலத்துல குறிவைக்கிறாங்க, அந்த வகையில கோவை போன்ற மாவட்டங்கள்ல கூடுதல் கவனத்தை விஜய் அவர்கள் செலுத்த இருக்கிறார் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருந்தோம். இந்த நிலையில தற்போது முதல் முறையாக கோவைக்கும் போயிருக்காரு, சென்னை கடந்து. ஓகே, முதல் விஷயம், அதிக பலம் இல்லாத ஒரு மண்டலத்துல கூடுதல் பலம் சேர்க்க அந்த கோவை மாவட்டத்துக்கு போயிருக்காரு திரு விஜய். இரண்டாவதாக கோவை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, மேற்கு மண்டலம்னு எடுத்துக்கிட்டாலே அது அதிமுகவுடைய கோட்டைன்னு வர்ணிக்கப்படும். அங்க கூடுதல் பலத்தோடும் பாஜகவும் இருக்காங்க. இந்த முறை அதிமுக பாஜக ரெண்டு பேருமே கூட்டணி சேர்ந்து இருக்கிறதால இன்னும் கூடுதலாகவும் தவெக மேற்கு மண்டலத்துல செல்வாக்காக மாறணும் என்பதற்காகவும் கோவையை டிக் அடிச்சாரு திரு விஜய். இதன் மூலமாக எதிர்கட்சிகளுடைய நம்பிக்கையான வாக்குகளையும் பெரும் சேதாரத்தை ஏற்படுத்த முடியும். அதே நேரத்துல இந்த கோவை விசிட்லயும் கடுமையாக ஆளும் திமுகவை அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு விஜய். மிக முக்கியமா சிறுவாணி நீரை போல தூய்மையான ஆட்சி அமையும், தவெக அப்படியான ஒரு அற்புதமான ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காரு திரு விஜய்ங்க. அந்த வகையில எந்த விதமான தயக்கமும் இன்றி மக்களை நேரடியா போய் பாருங்க, மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடமே கற்றுக்கொள்ளுங்கள், மக்கள் தான் மிகப்பெரிய சக்தி அப்படின்னும் வாக்குச்சாவடி முகவர்கள் அந்த கருத்தரங்கிலும் அவங்களுக்கு நிறைய விஷயங்களையும் வழிகாட்டி இருக்காரு விஜய். சோ வீக்காக இருக்கின்ற மேற்கு மண்டலத்தை ஆளும் திமுகவும் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறாங்க. திரு செந்தில் பாலாஜியை அந்த மேற்கு மண்டலத்துக்கான பொறுப்பாளராகவும் நியமிச்சிருக்காங்க. அவங்களுடைய வாக்குகளையும் கடும் சேதாரத்தை ஏற்படுத்தணும். மேலும் ஏற்கனவே சொன்னது போல தவெக வர்சஸ் திமுக கிடையில தான் 2026 போர் என்பதை இந்த இடத்துலையும் உறுதிப்படுத்தியிருக்காரு விஜய். அப்புறம் ஊழல், முறைகேடு, குடும்ப ஆட்சி இப்படிதான் திமுக இருக்கு. உதாரணமாக நீதிமன்றமே கூட்டு வச்சிருக்கு.
திரு செந்தில் பாலாஜிக்கு. இந்த சம்பவங்களினால மக்களுடைய அதிருப்தியை மேலும் திமுகவுக்கு எதிராக கூர்மைப்படுத்தி அவர்களுடைய ஆதரவை முழுமையாக தவெக பக்கம் திருப்பவும் அந்த அஜெண்டாவோடு தான் இந்த கோவை ஸ்கெட்சையும் வகுத்தாரு திரு விஜய். இந்த 2 நாள் கூட்டம் நிச்சயமா எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அடுத்தடுத்து ஒவ்வொரு மண்டலமாகவும் பயணிக்க இருக்கிறார். அந்த வட்டார பிரச்சனைகளை கையில் எடுத்தும் பேச இருக்காரு. பூத் முகவர்கள் இன்னும் ஆக்டிவாகவும் இப்ப செயல்படுவாங்க. அது இந்த ஓராண்டுல தவெகவுக்கு ரொம்பவே கை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க மேற்கு மண்டலத்துல இருக்கின்ற தவெகவுடைய முக்கியமான நிர்வாகிகள். அதே நேரத்துல விஜய் அவருடைய ஸ்கெட்சை உடைக்கிற மாதிரி தான் உடனடியாக கோவைக்கும் பறந்திருக்காரு துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin. திரு senthil balaji அமைச்சராக இருந்த கடைசி விழா அப்படின்னு கூட சொல்லலாம். கோவை விழா, அரசு நலத்திட்ட உதவிகள் செய்யக்கூடிய அந்த விழாவை முன்னெடுத்தாரு. திரு udhayanidhi stalin அவரும் ரோட் ஷோ மக்களை சந்திச்சாரு. இன்னொரு பக்கம் திரு விஜய் அவரும் மக்களை சந்திச்சாரு ரோட் ஷோ. இந்த விழாவில் பார்த்தோம்னா அதற்கு முன்னாடி சனிக்கிழமை ஏப்ரல் 26ஆம் தேதி நம்ம பதிவிட்ட காணொலிங்க, உதயநிதி முன்பு 13 சவால்கள் அப்படின்னு. அதுல முக்கியமாக வீக்காக இருக்கின்ற மேற்கு மண்டலம் கோவை, இங்க கூடுதல் கவனத்தை செலுத்தணும். அதற்கேற்ப உடனடியாக கோவைக்கும் பறந்திருக்காரு. விஜயும் அங்க போனதால இன்னும் சொல்ல போனா எதிர்காலத்துல யார் முதலமைச்சர் என்கிற ரேஸ்ல உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படின்னு களம் அமையலாம். அதனால அதற்கு இடம் கொடுத்துடக்கூடாது, தொடக்கத்திலேயே ஓரம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் வீக்கான ஏரியாவில் கூடுதல் கவனம் செலுத்தி அங்க விழாவையும் முன்னெடுத்திருக்காரு துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin. இனி அடிக்கடி மேற்கு மண்டலத்துக்கு அவர் பயணம் செய்கின்ற காட்சிகளையும் நீங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். அந்த வகையில 2 பேருக்கு இடையில வார் உக்கிரமா தொடங்கி இருக்குங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.